1993 உச்ச நீதிமன்ற நீதிபதி வி ராமசாமி மீது நிதி முறைகேடு தொடர்பாக பதவி நீக்க தீர்மானம் லோக்சபாவில் கொண்டு வரப்பட்டது. ஆனால் தோல்வியில் முடிந்தது. 2011 நீதிபதி சௌமித்ர சென் மீது நிதி முறைகேடு தொடர்பாக ராஜ்யசபாவில் பதவி நீக்க தீர்மானம் கொண்டு வரப்பட்டு நிறைவேற்றப்பட்டது. ஆனால் அந்த தீர்மானம் லோக்சபாவுக்கு வருவதற்கு முன்பே அவர் ராஜினாமா செய்து விட்டார். இப்போ GR சுவாமிநாதனுக்கு எதிராக பதவி நீக்க தீர்மானம் கொண்டு வரப்பட்டால் என்னவாகும்? எடுத்த எடுப்பிலேயே தோல்வியில் முடியும். காரணம், சபாநாயகரோ அல்லது துணை ஜனாதிபதியோ இந்த தீர்மானத்தை ஏற்கலைன்னு வச்சுக்கோங்க, அதோட அந்த தீர்மானம் செத்து போய்விடும். நிச்சயம் சபாநாயகரோ துணை ஜனாதிபதியோ GR சுவாமிநாதனுக்கு எதிரான பதவி நீக்க தீர்மானத்தை ஏற்க மாட்டார். ஒருவேளை பதவி நீக்க தீர்மானம் வாக்கெடுப்பு அளவுக்கு வந்தாலும் தீர்மானத்தை வெற்றி பெறச் செய்வதற்கான 2/3 பங்கு பெரும்பான்மை எதிர்க்கட்சிகளிடம் அறவே கிடையாது. அப்படி இருந்திருந்தா தான் அவங்க ஆட்சியை பிடிச்சிருப்பாங்களே. அதனால எப்படி பார்த்தாலும் நாடாளுமன்றத்தில் திமுகவின் முயற்சிகள் படுதோல்வி அடையும், எதிர்க்கட்சிகளின் முயற்சி ஆரம்பத்திலேயே தோல்வி அடையும், இது உறுதி.